பேசுவது கிளியா, பெண்ணரசி மொழியா, கோவில் கொண்ட சிலையா, கொத்து மலர் கொடியா என அழகியாக மட்டுமே இவரை மனதிற்குள் நினைத்திருப்போம். ஆனால் தயாரிப்பாளர் சங்க கூட்டத்தில் இவர் ஒரு முறை பேசியதை கேட்டபோதுதான் தெரிந்தது, இவர் கிளி மட்டுமல்ல, தீயவற்றை எதிர்த்து எரிக்கும் தீயும் என்று. தன் மொழியால் பலரின் பிரச்சனைகளை தீர்த்து வைத்திருக்கும் பெண்ணரசி. நிழற்குடையில் மட்டுமல்ல, நிஜத்திலும் நாயகியே. உலகிற்கு நிழற்குடை மரங்கள், அம்மரங்களை பெருந்தோட்ட குடையாக மாற்றி வைத்திருக்கிறார் திருமதி Devayani அவர்கள். நிழற்குடையின் நாயகியே வருக, கிளி பேச்சு பேச வருக.
மேடையில வீட்டிருக்கும் எல்லாருக்கும் Bhagyaraj sir, Seeman sir, Kumaresan sir, Selvamani sir, everybody, இங்க வந்திருக்கும் அனைவருக்கும், பிரஸ் மீடியா எல்லாருக்கும் உங்க Devayani ராஜகுமாரின் அன்பான வணக்கம். இது என்னோட குடும்ப விழா. இந்த விழாக்கு வந்து நீங்க எல்லாரும் வந்திருக்கீங்க. ரொம்ப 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 thanks. இந்த மேடை வந்து ஃபர்ஸ்ட் நான் வந்து 30 இயர்ஸ்க்கு முன்னாடி 1995ல எனக்கு அறிமுகம் பண்ண அதியமான் சாருக்கு நன்றி சொல்லலாம்னு நினைக்கிறேன். வாங்க சார், இங்க சார் வாங்க வாங்க. 1995ல தொட்டாச்சினிங்கி மூலமா எனக்கு அறிமுகம் பண்ண டைரக்டர் சார் அதியமான் சார். எல்லா மேடையிலையும் வந்து எனக்கு லைஃப் கொடுத்த ஃபிலிம் காதல் கோட்டை இருந்தாலும் எனக்கு வாழ்க்கையில ஃபர்ஸ்டா ஒரு அறிமுகம் செஞ்சு எனக்கு இந்த தமிழ்நாட்டுல கொண்டு வந்தது டைரக்டர் சார் தான். அவருக்கு நன்றி. நான் எங்குமே நன்றி சொன்னதே இல்லை. இதுதான் முதல் மேடை நான் உங்களுக்கு நன்றி சொல்றேன் sir. Thank you. Really 30 years பிறகு மறுபடியும் அவர் கூட, அவரோட டீம் கூட, அந்த டீம் ஒண்ணு கூட மாறாமல், அது டைரக்டர் சிவா சார் இருக்கட்டும், காஸ்டியூமர் இருக்கட்டும், மேக்கப் மேன் ஆகட்டும், அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் ஆகட்டும், மேனேஜர் ஆகட்டும், எல்லாரும் ஒரு டீமா இன்னும் 30 வருஷமா அவர் வச்சிட்டு இருக்கிறாரு.
30 வருஷத்துக்கு முன்னாடி நான் யார் கூட வேலை செஞ்சேனோ அதே குழு கூட இப்போ கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அது எவ்வளவு பெரிய ஒரு பிளெஸ்ஸிங்கா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. யாருக்கு கிடைக்கும் அந்த மாதிரி ஒரு விஷயம்? அது எனக்கு கிடைச்சிருக்குது. நான் ரொம்ப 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 பிளெஸ்டா ஃபீல் பண்றேன். இது ஒரு மிரிக்கல், இது ஒரு மேஜிக். சார் சொன்ன மாதிரி இது ஒரு மேஜிக்கான ஒரு மூமெண்ட். இது எல்லாரோட வாழ்க்கையில நிகழாது, வராது. இது ஒரு பாதி பேர் மேல போயிடுவாங்க, நம்ம ஒர்க் பண்றவங்க இருக்க மாட்டாங்க. ஆனா எல்லாரும் இருக்காங்களே, எனக்கு அறிமுகம் பண்ண அத்தனையோ பேர் இன்னும் இருக்காங்க, என் கூட இருக்காங்க, மறுபடியும் எனக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு படத்துல மறுபடியும் நடிக்க சொல்லி எனக்கு வர சொன்னதுக்கு நான் எப்பவுமே thanks சொல்வேன். Thank you Adhiman sir, thank you to the whole team, and thank you to everybody here, thank you to all the guest on the stage. இது ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஃபிலிம், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஃபிலிம். இது மக்கள்கிட்ட போய் சேரணும். சின்ன படம் பெரிய படம் அதெல்லாம் இருக்கு. ஆனா இது வந்து ஒரு நல்ல கருத்துள்ள ரொம்ப அழகான இன்னைக்கு இருக்கிற ஆடியன்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு படம். இதை மக்கள்கிட்ட போய் சேர்த்துக்கிறது உங்க வேலை. ப்ளீஸ் எல்லாரும் தியேட்டர்ல வந்து பாக்குற மாதிரி நல்ல ரிவ்யூஸும் நல்ல எழுதுங்க. நான் எழுத சொல்லல, நீங்களே எழுதிடுவீங்க. நான் அதை நம்புறேன், நீங்க எழுதிடுவீங்க. ஏன்னா அந்த மாதிரி இந்த படம் இருக்கு, அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம இந்த படத்தில் சொல்லியிருக்கோம். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஸோ இது வந்து நல்லபடியா ஹிட் ஆகும். மறுபடியும் இந்த குழு இன்னொரு படம் எடுத்து வெற்றி. இந்த பிளாக் பஸ்டர் கம்பெனிக்கு நன்றி. இந்த மாதிரி ஒரு படம் எடுத்து ரிலீஸ் பண்றதுக்கு பெரிய தைரியம் வேணும், அதை அவங்க பண்றாங்க. Thank you sir, ரொம்ப நன்றி. ஆனா கொஞ்சம் நீங்க வெயிட் பண்ணுங்க சார், தியேட்டரை கொஞ்சம் தாக்கு பிடிங்க, உடனே எடுத்துடாங்க சார். ஏதோ பெரிய படம் வருதுன்னு எங்க சின்ன படத்தை கொஞ்சம் அந்த காலத்துல வந்து சில படங்க ஒரு வாரம் ஒன்றரை வாரம் வெயிட் பண்ணிருக்கோம்ல சார், அதுக்கப்புறமா பிக்கப் ஆகும். அந்த மாதிரி கொஞ்சம் பிக்கப் ஆகுறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க sir. Please don't remove it, please have the confidence. I have the confidence and I'm sure the people are going to like it. So thank you so much. Thank you.
அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வமாக கொண்டவர். கீழ்ப்படியிலிருந்து கடின உழைப்பால் ஒவ்வொரு படியையும் நின்று நிதானித்து கற்றுக்கொண்டு உயர்ந்தவர். மேல் படிக்கு வந்தாலும் கடைப்படியை எட்டி உதைக்காதவர். ஒரு சிறு உதவி அவர் செய்தாலும் அவரை காலம் முழுக்க நெஞ்சில் நிறுத்தும் நன்றி மிக்கவர். நண்பர்களால் ஆனவர், எதிரிகளாக யாரையும் கருதாதவர். எதிரி என தாங்களே தீர்மானித்துக் கொண்டவர்களும் நேசிக்கும் சிறந்த மனிதர். இயற்கை மீதும் தமிழ் மீதும் பெரும் பற்று கொண்டவர். மிக மிக அவசரம் என்ற பெண்களுக்கு அவசிய செய்தி சொல்லும் படத்தின் இயக்குனர், அமைதிப்படை 2, வணங்கான், ஏழு கடல் ஏழுமலை போன்ற படங்களின் தயாரிப்பாளர், நடப்பு தயாரிப்பாளர் அசோசியேஷனின் இணை செயலாளர், we house productions தயாரிப்பாளர் திரு சுரேஷ் காமாட்சி அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன்.
நீங்க சொல்றது யார சொல்றீங்கன்னே ஒரு கன்ஃபியூஷன். நான் அதனால சொல்லிட்டேன், அண்ணன் செல்வமணி இல்லை நான் தான் அப்படின்னு. வந்திருக்கும் அனைவருக்கும் எனது மாலை நேர வணக்கம். ஒரு சந்தோஷமான செய்தியோடு தொடங்கலாம்னு நினைக்கிறேன். செய்தி என்னன்னா, நான் அதிக நேரம் பேச விரும்பல, ஒரு நிமிஷத்தோட முடிச்சுக்கிறேன். என்னன்னா வந்து நீங்க வெயிட் பண்றது யாருக்காக வெயிட் பண்றீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்க பாக்யராஜனோட பேச்சுக்காகவும் சீமானோட பேச்சுக்காகவும் காத்திருக்கீங்க. உங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சு கொண்டு நான் ஒரு நிமிஷத்துல ஒரு சில விஷயம் மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன். நான் இந்த விழா எனக்கும் ஒரு குடும்ப விழா தான். என்னன்னா அதியமானன் வந்து எங்கள் ஊர் தான். பட் நான் இப்போ அதிகமான இயக்கிற படத்தை நான் தயாரிச்சுக்கிட்டு இருக்கேன். மேக்ஸிமம் ஒரு 50-60% முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஷூட்டிங் போயிட்டுருக்கு. ஸோ அவருடைய குடும்பத்தோட இந்த படைப்பு. ஸோ அதனால் இது எனக்கும் ஒரு குடும்ப விழா தான். நான் வந்து Devayani மேம் பற்றி பேசணும்னு ஆசைப்பட்றேன். என்னென்னா வந்து நான் வந்து பார்க்குறேன், இவங்க அன்றைக்கி படம் ப்ரீவியூ போடும்போது பார்த்தேன், வந்தவங்களுக்கு பூரா இவங்க தான் நின்று ரிசீவ் பண்ணாங்க. ரிசீவ் பண்ணி எல்லாரையும் உள்ளே உட்கார வச்சு பார்த்து கடைசி வரைக்கும் பார்த்துட்டாங்க. இன்றைக்கும் பார்க்குறேன், இவங்க முன்னாடி நின்று ரிசீவ் பண்ணி எல்லாரையும் ரிசீவ் பண்ணி கூப்பிட்டு வந்து பார்த்தோம்னா எனக்கு ரொம்ப பொறாமையாக இருந்தது. இப்போ உள்ள ஹீரோ ஹீரோயின்லாம் யாரும் ஃபங்க்ஷனுக்கு வர்றதுக்கே பயப்படுறாங்க. ஃபங்க்ஷன் வரை வருவாங்களா வரமாட்டாங்களான்னு தெரியுமா? நான் என்ன, நீங்கள் சொன்னீங்கல்ல தேட்டரில் வந்து படம் வந்து நீங்கள் நிறுத்தி வைக்காதீங்க, ஒரு வாரம் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு நம்ம டைம் ட்ராவலில் 90s போனோம். இப்போ இன்னைக்கு நடக்காதது அவர் கையில் இல்லை, தேட்டருக்காரன் கையில் இருக்குது. இன்னைக்கு ஒரு ஷோ உங்களுக்கு ஆள் வரலைன்னா அடுத்த ஷோ இருக்காது. இன்னைக்கு எல்லாமே ஒரு நாள் நிகழ்ச்சி தான். அந்த 11 மணி ஷோக்கு ஆள் வரலைன்னா 12 மணி ஷோக்கு அந்த படம் டெத்து முடிஞ்சு போச்சு. அது நீங்கள் சொல்கிற அந்த 90s காலம் இப்போ நினச்சோம்னா நமக்கு 90s 80s படம் பண்ணவங்க காலத்தோட நம்ம போய் படம் பண்ணிடலாமா இருந்தோம். ஏன்னா அப்படி இருந்ததுனால தான் நிறைய இயக்குநர்கள் வந்தாங்க.
அப்புறம் எப்படி சார் சின்ன படங்கள் ஓடும்?
வராது. பட் இன்னைக்குள்ள பிஸ்னஸ் மாடல் அப்படி
நீங்க ஒரே ஷோல எடுத்துட்டீங்கன்னா எப்படி சார் நம்மளால தாக்கு
அதுதான் சொல்றேன். இது வந்து இப்ப நம்ம தேட்டருக்காரங்கள்ட்ட கேட்க வேண்டியது. அவங்கள்ட்ட கேட்டா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு வந்து கவுண்டர்ல பாப்கார்ன் வைக்கல, டீ வைக்கல, பண்ணு வைக்கலன்னு சொல்லுவாங்க.
சார்? சார் அதுக்கு ஏதாவது
கூட்டம் இல்லை, நான் என்ன பண்ண முடியும்னு சொல்லுவாங்க. ஏன்னா டிக்கெட் விலையை விட நீங்க வந்து அதிகமா அவங்களுக்கு மார்ஜின் வர்றது அந்த கேண்டீன்ல தான். ஸோ அவங்களுக்கு தேவை கேண்டீன்.
சினிமா நல்லா இருக்கணும்னா சின்ன படங்கள் நல்லபடியா ஓடணும் சார். அதுக்கு ஏதாவது பண்ணுங்க சார்.
ஓடணும். நீங்க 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 தயாரிப்பாளர் சங்கத்துல இருக்கீங்க, நீங்களும் பேசிருக்கீங்க, நான் பல மீட்டிங்ல பார்த்துருக்கேன்.
ஆமா சார், அத ஃபர்ஸ்ட் சரி பண்ணிடுவோம் சார்.
தமிழ்குமரன் சார், நீங்க தான் துணைத் தலைவர் நினைக்கிறேன். அவங்க ஈஸியா பேசி நீங்க அமைதியா இருக்கீங்கன்னு சொன்னாரு. அவர் பேசும்போது தமிழ்குமரன் ரொம்ப அமைதியானவர் அப்படின்னா, தமிழ்குமரோட இன்னொரு முகம் தெரியல நினைக்கிறேன் அவங்களுக்கு.
நல்ல படங்கள்ல கொஞ்சம் கொஞ்சம் நிறுத்தி வைங்கன்னு சொன்னேன். நல்ல படம்.
கண்டிப்பாக உங்களுடைய அந்த நல்ல பண்புக்காகவே இந்த படம் வந்து பெருசா வெற்றி அடையணும்னு வேண்டிக்கிறேன். அனைவருக்கும் பேரன்பும் வாழ்த்துக்களும். நன்றி.
Thank you sir. இங்க இருக்க பிரஸ் அண்ட் மீடியாவுக்கு தெரியும், பொதுவா வந்து எந்த ஒரு நிகழ்ச்சினாலும் எந்த விருந்தினர்னாலும் ஒரு 4 வரிகள்ல தான் அவங்களுக்கு வந்து நாங்க அறிமுகம் கொடுப்போம். பட் இன்னைக்கு பெரிய பெரிய ஜாம்பவான்கள் அந்த மேடையை வந்து அலங்கரிச்சிருக்கிறதுனால நாங்க ஒரு 3 பேர் கொண்ட